Tubetamil வணக்கம். இஸ்ரேல் படைகள் மீண்டும் காசா மீது தாக்குதல், 30 பொதுமக்கள் பரிதாப மரணம். சீனாவுடனான போருக்கு 23 மில்லியன் தைவான் மக்கள் தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். மக்கள் பாதுகாப்பு போர் வெடிக்க இருக்கின்றது. சிரியாவினுடைய அதிகாரத்தை கைப்பற்றிய HTS தலைவர் இனிமேல் லெபனானுடன் எந்த முரண்பாடும் கிடையாது என்றும் லெபனானை மதித்து நடக்கப் போகின்றோம் என்றும் ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கியிருக்கின்றார். மொசாம்பிக் நாட்டில் வீசிய மோசமான புயல் காரணமாக 94 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். கடந்த 12 மணி நேரங்களில் உலகின் கவனத்தை தொட்ட முக்கிய தலைப்பு செய்திகள் இவை. பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் தொடர்ந்தும் கோபம் மாறாத தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. தங்களுடைய நாட்டினுடைய பணைய கைதிகள் 101 பேரை மீட்க முடியாத நிலையில் தாம் இன்னமும் கோபமாகத்தான் இருக்கின்றோம் என்பதை காட்டுவது போல இந்த தாக்குதல் காசாவினுடைய பல பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது. இதில் முதலாவதாக சிக்கப்பட்ட இடம் காசா நகர் என்கின்ற பகுதியாகும். இங்கிருக்கும் பழைய பாடசாலை ஒன்றின் மீது தாக்குதல் நடைபெற்றது. இங்கே இப்பொழுது அகதிகளே குடியேறி இருந்தார்கள். ஆனால் பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பினுடைய கொமாண்டோ படைப்பிரிவு இங்கு போருக்கு ஆயத்தம் செய்ததாக கூறி தாம் தாக்கியதாகவும் குறி தவறாத ஏவுகணையால் தாக்கியதாகவும் இஸ்ரேலினுடைய படைப்பிரிவு கூறுகின்றது. இதைத் தொடர்ந்து மேலும் காசா நகரத்தின் வெளிப்பக்கமாக 4 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து தென்புல காசா பகுதியில் இடம்பெற்ற குண்டுவீச்சில் 16 பேர் பரிதாப மரணமடைந்தார்கள். மொத்தம் 30 பேர் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் கடந்த 24 மணி நேரங்களில் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதுவரை மரணித்த பாலஸ்தீனர்களுடைய மொத்த எண்ணிக்கை 45,259 ஆகும். காயமடைந்தோர் தொகை 1,07,627 ஆகும். காசாவின் துயரம் மாறாத துயரமாகவும் செல்லும் வழி இருட்டாகவும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வெளிச்சத்தை அங்கு காண முடியவில்லை. சீனா என்ற நாட்டுடன் தைவான் என்கின்ற சிறிய தீவு போரிட்டு வெல்ல முடியாது. இந்த போரை எப்படி வெல்வது என்பதற்கான புதுமை போர் ஒன்றிற்கு தைவான் மக்கள் தயாராகி வருகின்றார்கள். பெருந்தொகையான ஜனத்தொகையும் பிரம்மாண்டமான இராணுவமும் இருந்தாலும் அவர்களை தடுத்து நிறுத்தி வெற்றி வாகை சூட முடியும் என்பதை இன்றைய நவீன டிஜிட்டல் போர் உலக அரங்கில் காட்டி நிற்கின்றது. உலகத்தின் மிகச் சிறந்த சரியான குறி தவறாத ஏவுகணைகளை செய்வதற்கும் பிரதானமான சிப் என்ற சிறிய பொருட்களை உருவாக்குவதில் உலகின் முதலாவது இடத்தில் இருப்பது தைவான் என்பது தெரிந்த விடயமே. இப்பொழுது தைவான் தன்னுடைய நாட்டில் இருக்கும் 23 மில்லியன் மக்களையும் போர்க்களத்திற்கு தயாராக்கி கொண்டிருக்கின்றது. சீன படைகளினுடைய தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் எப்படி முதலுதவி சிகிச்சை வழங்குவது, அயலவர்களுக்கு எப்படி உதவி செய்வது, மற்றவர்கள் விழுந்து கிடக்க நாம் தப்பினோம் என்று ஓடாது அவர்களை காப்பாற்றி உயிரை மீட்கும் போராட்டம் எவ்வாறு அமைய வேண்டும், அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கும் நவீன உபகரணங்களை எப்படி பாவிப்பது, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பதவி விலகுவதற்கு முன்னதாக பெருந்தொகை பணத்தை தைவானுக்கு வழங்கிவிட்டு செல்ல இருக்கின்றார். புதிதாக வருகின்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அந்த நெருக்கடியை கொடுக்காமல் வழங்கிவிட்டு விலக இருக்கின்றார். இவ்வாறான நிலையில் தைவானில் கடுமையான பயிற்சிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தைவான் என்ற நாட்டில் இராணுவ முகாம்களை வைத்திருந்து சீனா இலகுவாக வெற்றி பெறுவதற்கு பதிலாக இராணுவ முகாம்கள் நாடு முழுவதும் பரவலாக்கம் செய்யப்பட்டு கவச வாகனங்கள் நாடு முழுவதும் பரவலாகி மலைகளிலும் உயரமான பகுதிகளிலும் முடக்குகளிலும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதனால் சீன படைகள் தனித்தனியாக ஒரு முகாமிற்கு செல்லாமல் பரந்துபட்ட தீவிற்கான ஒரு போரை ஆரம்பிக்க வேண்டி இருக்கும். இந்த போர் நடைபெறும் தீவானது தைவான் மக்களுக்கு சொந்த நிலமாக இருப்பதாலும் சொந்த மைதானமாக இருப்பதனாலும் சீன படைகளுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தி பின்வாங்க செய்யலாம் என்பது தைவானினுடைய கனவாக இருக்கின்றது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டளவில் சீனாவினுடைய தாக்குதல் தைவானின் மீது நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு சிவில் பாதுகாப்பு போர் என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். தைவானினுடைய அதிபர் லாய் சிங் டி நேரடியாக சென்று உற்சாகப்படுத்தி வருகின்றார். கிறிஸ்தவ தேவாலயங்களில் இதற்கான அணி திரட்டுகை நடைபெறுகின்றது. மக்களுக்கு அதிநவீன போர் பயிற்சிகளை நிபுணர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். தைவான் மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு மக்கள் போருக்காக. காசாவில் மக்கள் எதிர்த்து போரிட முடியாத ஒரு சூழ்நிலையும் அதற்கான பயிற்சி ஒழுங்குபடுத்தலும் இல்லாத நிலையில் இஸ்ரேல் எப்படி காசாவில் பேரழிவுகளை ஏற்படுத்தியதோ அதுபோன்ற பேரழிவுகளை தைவானில் ஏற்படுத்த முடியாதவாறு மக்கள் களமிறங்கி போராட வேண்டும் என்கின்ற நிலை நோக்கி செல்கின்றார்கள். ஆனால் மக்களினுடைய கைகளில் உண்மையான ஆயுதங்களை கொடுக்காது பாதுகாப்பான பிஸ்டல்களை கொடுத்து துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். மக்கள் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவது என்பதும் தைவான் கலாப்ஸ் ஆகாமல் தடுப்பதும் இந்த நடவடிக்கையினுடைய நோக்கம் என்றும் தெரிவிக்கின்றார்கள். அகமட் அல் ஜாரா சிரியாவினுடைய புதிய ஆயுத தலைவர், HTS அமைப்பினுடைய தலைவர் ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கினார். அத்தருணம் தமது நாடு லெபனான் நாட்டை பகை நாடாக பாராட்ட மாட்டாது என்றும் நட்பு நாடாகவே கருதும் என்றும் லெபனானினுடைய ஆள்புலத்தை மதித்து ஒழுகும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். லெபனானுடன் பிரச்சனை வராமல் சகல விடயங்களிலும் போதிய இடைவெளி விட்டு தாம் நடக்க இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். லெபனான் நாட்டின் முற்போக்கு தலைவர் வலீத் ஜெம்பிலாட்டும் அந்த இடத்தில் கலந்து கொண்டார். இவருடைய தந்தை லெபனானில் ஏற்பட்ட உள்நாட்டு போரில் 1977ஆம் ஆண்டு கொல்லப்பட்டவர். அதன் பின்னதாக சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட் அவருடைய தந்தையார் ஹபீஸ் அல் ஆசாட்டை கடுமையாக விமர்சித்து வந்தவர். இவர் இப்பொழுது சிரியாவிற்கு வந்து சிரியாவினுடைய புதிய ஆட்சியாளருடன் பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்னதாக சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட் லெபனான் நாட்டினுடைய பொருளாதாரம், அரசியல் போன்ற பல விடயங்களில் ஆதிக்கம் செலுத்திய ஒருவராக இருந்தார். 2005ஆம் ஆண்டு மக்கள் போராட்டம் ஒன்று வெடித்தது. சிரியாவை லெபனானில் இருந்து வெளியேற்றுவதற்கான போராட்டமாக இது அமைந்திருந்தது. இதற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் அப்போதைய லெபனான் நாட்டினுடைய பிரதமராக இருந்த ரபிக் ஹரிரி. ஆனால் இவர் குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டது தெரிந்தது. இதன் பின்னர் மறுபடியும் ஆசாட்டினுடைய அதிகாரம் லெபனானில் இறுகியது. ஹிஸ்புல்லாவின் கையில் லெபனான் ஏறத்தாழ விழுந்தும் போனது. இப்பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய அழிவிற்கு பின்னதாக லெபனான் நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றமும் சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றமும் இரு நாடுகளுக்கும் இடையே புதியதொரு கலாச்சார பரிவர்த்தனையாக மாறும் என்பது அவருடைய கருத்தாகும். ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற மொசாம்பிக் நாட்டில் சைடோ என்கின்ற மோசமான சூறாவளி வீசியதன் காரணத்தினால் 94 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 1,10,000 வீடுகள் இடிந்து தகர்ந்திருக்கின்றன. இந்த சூறாவளி 260 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியது. 250 மில்லிமீட்டர் மழை ஒரே நாளில் பொழிந்தும் தள்ளியது. கடுமையான கலவரங்களும் உள்நாட்டு போரும் நிறைந்த ஒரு நாட்டில் இந்த மழையும் பெய்த காரணத்தினால் எல்லாமே ஒன்றாக வந்த பொழுது அந்த நாட்டினால் தாங்க முடியாமல் இருக்கின்றது. மரண எண்ணிக்கை மேலும் அதிகம் என்றும் சரியான புள்ளி விவரங்களை எடுக்க முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.